வணக்கம். இது வந்து கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளியில் இதில் முக்கியமான என்னென்னா, வானம் பார்த்த பூமியில், அதாவது சுற்றுக்க எல்லாமே கரிசல் காடு, வானம் பார்த்த பூமியாக பயிர் செய்கிற கரிசல் காடு. கரிசல் காட்டில் தண்ணீரே இல்லாமல், போர்வெல் இல்லாமல், தண்ணீர் இல்லாமல் கொடுக்காப்புளி வச்சுருக்காங்க. இடைவெளி சுமார் 20-30 அடி இருக்கும். இடைவெளி 30க்கு 30 வச்சுருக்காங்க. என்ன ரகம்னு நான் சொல்கிறேன். அந்த நர்சரியை வந்து நான் ஒரு நாளைக்கு நேராகவே வீடியோ வந்து காமிக்கிறேன். இதில் கீழே கொடுத்துருக்க உரம் வந்து மாட்டுச்சாணமும் கோழிச்சாணமும் கொடுத்துருக்காங்க. நல்லா தெரியுது. இடையில இடையில சொட்டு நீர் பாசனம் வச்சுருக்காங்க, டேங்கை வச்சு. இது சிறப்பாக வந்து அமையலை. அந்த பையன் வந்து நமக்கு சீமக்கருவேல முள் எடுக்கிறதுக்கு வந்த பையன். அதை பற்றி நம்ம இன்னொரு நாளைக்கு வீடியோ கொடுக்கலாம். யார் முகத்தையும் காமிக்கலை அப்படின்னு சொல்லக்கூடாது. மக்கள் வந்து யாருமே முகத்தை விரும்புகிறது கிடையாது. நடைமுறையில் என்ன சாத்தியமோ அதை இதில் என்ன பயிர் செய்கிறாங்க அதையும் காமிச்சிடறேன். உரங்கள் நிறையா கொடுத்துருக்காப்புல, ஏகப்பட்ட உரம் கொடுத்துருக்காப்புல. ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், சாணங்க தான் கீழே எல்லாமே எல்லாமே சாணங்க தான். இதில் என்ன விவசாயம் பண்ணாலும் கட்டாயம் நம்ம வந்து வாங்கி விற்பனை பண்ணிடணும். ஏன்னா அந்தளவுக்கு இடுபொருள் போட்டிருக்காப்புல. மானாவாரி பக்கத்தில் தண்ணீர் எங்கேயுமே கிடையாது. முக்கியமானது தண்ணீர் இல்லாமல் விவசாயம் பண்ணுறாரு. இதை மொத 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 வைக்கும்போது மட்டும் நம்ம டேங்கர் நம்ம டிராக்டர் வச்சுருக்க இன்னொருத்தர் டிராக்டர் வச்சுருக்காரு. அவர்கிட்ட டேங்கர் வாங்கி அந்த டேங்கரில் தண்ணீர் நிரப்பி கொண்டு வந்து செடிக்கு செடி வந்து ஊற்றிருக்கார். கொடுக்காப்புளி இவர் வந்து மிக அதிகமான விலைக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு இவருடைய நண்பர்கள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்காக வச்சுருக்காரு. இந்த கொடுக்காப்புளி இதே இது தான் நம்ம குழுவில் நம்ம அம்மாவாட்டிக்காரர், நம்ம குழு பேர் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க சில கன்றுகள் வந்து வாங்கினாங்க. அதே இடத்துல தான் வாங்கியிருக்காங்க. மகசூல் எப்படி கிடைக்குதுன்னு பார்ப்போம். சுமார் இப்போ 2 வருடம் ஆயிடுச்சு. முதல் வருடம் வந்து முதல் தடவை வந்து என்ன பயிர் செஞ்சாங்கன்னா, பச்சை பயிரும் அடுத்து கொத்தமல்லி, அதாவது தனியாக அதை பயிர் செஞ்சாங்க. பாருங்கள், குப்பையெல்லாம் அடிச்சிருக்காங்க. இந்த பக்கம் செதறி விட்டாங்க குப்பையில், இந்த பக்கம் செதறி விடலை. சட்டி கலப்பை போட்டு ரொட்டவேட்ரு போட்டு வச்சுருக்காங்க. மரக்கன்று சாயாமல் இருக்கிறதுக்காக கவட்டை, அதாவது சீமக்கருவேல கவட்டை வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்னைக்கு கரசக்காட்டில் வேலை வேப்பம் காய் வந்து எடுக்கிறக்காக, வேப்பம் விதையை வந்து எடுக்கிறதுக்காக இருந்ததுனால இதை பார்க்குறேன். சிறப்பாக பண்ணியிருக்காப்புல. விவசாயம் மேலே ஆர்வம், நல்ல ஆர்வம் அதிகமாக இருந்து சிறப்பாக பண்ணியிருக்காப்புல. ஒட்டு ரகம் நம்ம ஏற்கனவே கொடுக்காப்புளி வந்து காமிச்சிருந்தோம். 3 ரகம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குன்னு. அதில் ஒரு வகையான ரகம் தான் இந்த ரகம். இந்த ரகத்தோட பழமோ காயோ எனக்கு ஃபோட்டோ கிடச்சதுன்னா அதையும் ஒரு ஷார்ட்ஸில் கொடுக்குறேன். அல்லது நம்ம குழுவில் கூட நம்ம ஷேர் பண்ணுறேன்.
வானம் பார்த்த பூமியில் கொடுக்காப்புளி வைக்க முடியுமா, வச்சால் இவ்வளோ லாபம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அது வந்து இது லைவாக வந்து பார்த்துக்குங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். விவசாயத்தில் ஏகப்பட்ட பேர் அந்த மரம் இந்த மரம் வச்சு நஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. இது அதாவது முதல் 2 வருடம் மட்டும் தண்ணீர் விட்டுட்டு பிறகு அதுக்கடுத்து வறட்சியை தாங்கி வளர்கிறதுக்காக வச்சுருக்காப்புல. சுற்றுக்க சுமார் ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு எந்தவித நீர்நிலைகளும் கிடையாது. அப்படி இருந்தும் அங்கே வெளியே இருந்து கரெக்டாக வந்து தண்ணீர் கொண்டு வந்து செடிக்கு தண்ணி ஊற்றி விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. இவர்கிட்ட நம்ம கட்டாயம் வந்து நம்ம வந்து இது வந்து கேட்போம், என்ன ரகம் மற்றும் என்னென்ன இடுபொருள் கொடுப்பீங்க அப்படின்னு. 100க்கு 100% இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. தலைகீழாக நின்றாலும் வாய்ப்பே இல்லை. சாணங்கள் எப்படி கொடுத்துருக்காரு பாருங்க. முதல் டைம் கோழி சாணம் வந்து வச்சாருன்னு கேள்விப்பட்டேன். இது இரண்டாம் டைம் இது மாட்டுச்சாணமும் ஆட்டுச்சாணமும் தான் இருக்குது எல்லாமே. நான் அந்த பையன்கிட்ட பேசணும். தம்பி தான் விவசாயத்தில் ஆர்வமான தம்பி. அந்த தம்பிகிட்ட பேசணும். பேசி என்ன விவசாயம் பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம பதிவு செய்வோம். வரும்போது டெய்லி நம்ம தோட்டத்துக்கு போகிறதுக்கு மெயின் ரோட்டு வழியாக போவோம். இன்றைக்கி காட்டு வழியாக போகிறதுனால நமக்கு தெரியுது. நாய்க்குட்டிக்கு பால் வைக்கிறாக்கா, பச்சை குட்டியில், அதுக்காக பார்த்துங்க எவ்வளோ இடைவெளி, இன்னொன்று எவ்வளோ உரம் வச்சு எப்படி மண் அணைச்சிருக்காருன்னு. நம்ம கொய்யாக்கு நம்ம வாழைக்கு மண் அணைக்கிற மாதிரி அந்தளவுக்கு மண் அணைச்சிருக்காரு. இன்னொன்று எல்லாத்தையும் அந்த நைலான் கயிறு, அதாவது 80 ரூபா கயிறு, நைலான் கயிறை வச்சு எல்லாத்தையுமே கட்டியிருக்காரு. ஏன்னா விரிஞ்சிருச்சுன்னா உழவு போட முடியாது, தொந்தரவாக இருக்கும். அதனால் கயிறை போட்டு கட்டியிருக்கார். அதுவும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். சாஞ்சிரும். அதுக்கடுத்து இதெல்லாம் பண்ணியிருக்கார். பரவாயில்ல. நான் கேள்விப்பட்டேன், பட் எனக்கு பார்க்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. இது சுமார் பரப்பளவு எவ்வளோ இருக்கும்னா ஆவரேஜாக 2 குழி, 2 குழினா 1 ஏக்கர் 20 சென்ட் தாராளமாக இருக்கும். ஒரு ஏக்கர் டு 1.5 ஏக்கர் தாராளமாக இருக்கும் இந்த நிலம். சொட்டு நீர் பாசனம் எதுக்கு கொடுத்தாருன்னா, அவர் ஒரு டேங்கர் வச்சு அந்த டேங்கர் வழியாக வந்து தண்ணி ஃபுல் பண்ணி அது வழியாக கொடுக்குற பிளான் பண்ணார். இன்னொன்று என்னென்னா, இதில் எந்த நேரம் வந்து பராமரிப்பு இருக்கும் அப்படின்னா கரெக்டாக வந்து மார்கழி மாதம், அதாவது டிசம்பர் ஜனவரி அந்த நேரம் தான் அதிகமான இடுபொருள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த நேரம் ஊட்டம் கொஞ்சம் அதிகமாக ஊட்டம்னா சத்துக்கள் வந்து அதிகமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த நேரம் கவனிப்பு இருந்தால் மட்டும்தான் தை இறுதியில், தையில் இறுதியில் வந்து நல்ல மகசூல் வந்து கிடைக்கும்.
அதையும் வருங்காலத்தில் நம்ம ஒவ்வொன்றாவும் எப்படி வருதுன்னு பார்ப்போம். பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு அனுபவம். எந்த நிலத்துலையும் எதுவுமே எடுக்க முடியாது, லாபம் எடுக்க முடியாது அப்படின்னு கிடையாது. அந்த ஒரு ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒவ்வொரு நுட்பங்கள் வந்துருக்கு. இது சொட்டு நீர் பாசனத்துக்கு மட்டும் 50,000க்கும் மேலே செலவு பண்ணாருன்னு கேள்விப்பட்டேன். எல்லாமே கீழே பதிச்சிருக்காரு பைப்பு. சுமார் 600 அடிக்கு பைப் பதிச்சிருக்காப்புல. சில வல்லுநர்கள் பேச்சை கேட்டு பண்ணியிருக்காரு. மானாவாரிக்கு தேவையில்லை, டேங்கர்லேயே வச்சு அந்த மார்கழி மாதம் தண்ணீர் விட்டாலே போதும், மார்கழி தையில். சரி, செலவு மேலே செலவு, அதையும் கம்மி பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். பார்க்கலாம். ஓகே, நன்றி நன்றி.